வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நோக்கி சென்ற சென்னை ராமேஸ்வரம் சேது எக்ஸ்பிரஸ் ரயில் ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை கடந்து ராமேஸ்வரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. வாலாந்தரவை அருகில் வந்தபோது வாலாந்தரவை ரயில்வே கேட் மூடப்படாமல் இருந்ததை கண்ட லோகோ பைலட் சுதாரித்துக் கொண்டு ரயிலை சட்டென நிறுத்தினார். ரயிலை விட்டு கீழே இறங்கி வந்து கேட்டை மூடும்படி கேட் கீப்பர் பணியில் இருந்த ஜெய்சிங்கிடம் தெரிவித்தார். தகவல் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக கேட்டை மூடவில்லை என கேட் கீப்பர் தெரிவித்தார். கேட் மூடப்பட்டதை உறுதி செய்த பின்னர் ரயில் அங்கிருந்து புறப்பட்டது. கேட் கீப்பர் அலட்சியத்தால் கேட் மூடப்படாமல் திறந்து கிடந்தது. ரயில் என்ஜின் லோகோ பைலட் சுதாரித்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
நான் மேலே பாதி தூரம் ஏறி போகணும், வண்டி சத்தம் கேட்டு ரிவர்ஸ் ஆனேன்.
வண்டி நிற்கிது. நம்ம வண்டி இப்போ தான் லாக் பண்ணி டிரைவர் போய் இப்போ தான் வண்டி எடுக்கிறாப்புல. பாருங்க, ரயில்வே நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்னைக்கு நிறையா ஒரு விபத்துலேருந்து தப்பிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ இப்போ தான் வண்டி நின்று போகுது பாருங்க. கேட்டுக்கு அப்புறம் இப்போ தான் நிற்கிறான். இது என்ன என்ன நடக்குது இங்கே? என்ன ரயில்வே நிர்வாகம்?
திண்டுக்கல்லில் உள்ளாட்சி அமைச்சர் ஐ பெரியசாமி வீடு, மகன் மகள் வீடுகள் உள்ளிட்ட மூன்று இடங்களில் பத்து வாகனங்களில் பதினைந்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறையினர் காலை ஆறு மணி முதல் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். வீட்டில் இருந்த ஐ பெரியசாமி மற்றும் அவரது மனைவி சுசீலா இருவரிடமும் அமலாக்கத்துறையினர் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் கோவிந்தாபுரம் துரைராஜ் நகரில் உள்ள அமைச்சர் வீடு, வள்ளலார் நகரில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமி மகள் இந்திராணி வீடுகளிலும் சோதனை நடக்கிறது. சீலப்பாடியில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமி மகனும் பழனி எம்எல்ஏ செந்தில்குமார் வீட்டிலும் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். வீட்டின் முன்பு துப்பாக்கி ஏந்திய முப்பது மத்திய சிஆர்பிஎஃப் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு குன்னூர் வெல்லிங்டன் போர் நினைவு சதுக்கத்தில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டர் சார்பில் கமாண்டன்ட் பிரிகேடியர் கிருஷ்ணேந்து தாஸ் மற்றும் ராணுவ வீரர்கள் நினைவு சதுக்கத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அதைத் தொடர்ந்து ராணுவ வீரர்கள் பத்து கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற சுதந்திர தின ஓட்டத்தில் பங்கேற்றனர். தேசிய கொடிகளை ஏந்தி அக்னி வீரர்கள் வீர முழக்கம் எழுப்பினர். பின்னர் ராணுவ இசை முழங்க சுதந்திர தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. குன்னூர் புனித ஜோசப் கல்லூரி சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் மாணவர் ஜெனரல் ராஜேஷ் சந்திரா கொடியேற்றினார். முதல்வர் ரெவரண்ட் ஜான் பிரிட்டோ முன்னிலை வகித்தார். விழாவில் சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் பாரம்பரிய மற்றும் கலாச்சார நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.
அதைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் இருந்து எழுபத்தி ஒன்பது பைக் மற்றும் கார் விழிப்புணர்வு பேரணி கிளம்பியது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு, மொபைல் அடிக்ஷன், போதை தடுப்பு குறித்த தெரு நாடகம் அரங்கேற்றப்பட்டது. பேரணியில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் தன்னார்வ அமைப்பினர் பங்கேற்றனர்.